இன்னும் சிறு பிள்ளை.
ம், சின்ன பிள்ளையா இருக்க போயுதே இந்த ஓட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிற நீ என்னைய என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏன் இவ்வளவெல்லாம் சாப்பிடலாமா? என்ன டயட்டுன்னு சொன்ன இம்புட்டு அள்ளி தின்னுக்கிட்டு இருக்கிற.
வெங்காயம் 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 சொன்னேன்.
வெங்காயத்தை தான் நானும் சொல்றேன், வெங்காயத்தை தான்மா நானும் சொல்றேன், இப்படி சாப்பிடக்கூடாதுமா.
நேத்து எங்க தங்கம் மீன் குழம்பு வச்சாருங்க.
ஆ
இன்னைக்கு நான் மீன் குழம்பு வைக்க போறேன். நேத்து தங்கம் வாழம்புளி, நம்ம ஊர் புளி இருக்கா, வாழம்புளின்னு தானே சொல்லுவான் நம்ம ஊரு, நம்ம ஊர் வாழம்புளியை ஊத்தி வச்சாங்க.
ம் ம் சரி.
நான் கேரளா குடம்புளி போட்டு இன்னைக்கு வைக்க போறேன். மீன் குழம்பு தான். நேற்று வச்ச மீன் குழம்பு டாப்பா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ம் ம்
தம் நான் தலையதே உள்ள விடலை சட்டிக்குள்ள.
ஏ
வெந்தயம் போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்ப வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போடுறேங்க.
போடுங்க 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 போடுங்க.
நேற்று முத்து பெரிய வெங்காயம் போட்டாங்க, நான் இன்னைக்கு சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நேற்று சின்ன
தினம் மீன் குழம்பா, தினம் மீன் குழம்பான்னு கேட்க போறேன்.
இல்ல வேற ஒண்ணும் சாப்பிட மாட்டேங்க. பாருங்க, காலையில நான் சா வெள்ளாப்பம் சுட்டிருந்தேங்க. வெள்ளாப்பம் கிடையாது, இனிப்பாப்பம்.
இனிப்பாப்பம். ம்,
இனிப்பாப்பம் சுட்டிருந்தேன். இனிப்பாப்பத்துக்கு தொட்டுக்க பாசிப்பயிர் குழம்பு நான் வச்சு வச்சிருக்கேன்.
எங்க இனிப்பாப்பத்துக்கு தொட்டுக்க யாராச்சும் பாசி கயிறு குழம்பு வைப்பாங்களாங்க?
இதெல்லாம் எவ்வளவு வெள்ளாப்பம் வேணும்னா மாவு இருக்குல்ல, ஊத்திக்கலாம்ல, அதுக்கு சொல்ல வரேன்.
ஓ அப்படி சாதத்துக்கும் வச்சுக்கலாம் இதுக்கும் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக என்ன?
ஆஹ் அப்ப என்ன பண்றாங்க, இந்த பாசிப்பயிர் குழம்பு மட்டும் வச்சு உள்ள இறங்க மாட்டேங்குது. அப்ப மீனை வாங்கிட்டு வந்தாங்க, சரி மீனை குழம்பு வச்சிருவோம், எங்களுக்கு குழம்பு வைக்க போறோம்.
ம் ம் ம்
தம்பிக்கு எப்பவும் போல நான் எண்ணெயில போட்டு பொரிக்க மாட்டேங்க. மீன் எப்பவுமே ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துருவேன். நான்ஸ்டிக்லேயே தோசைக்கல்ல தான் போட்டு நான் பொரிப்பேன். அந்த மாதிரி பொரிச்சிருமான்னு சொல்லிட்டேன். அதை பொரிச்சதை வச்சு அவங்க சாப்பிட்டுக்குருவாங்க, பிரச்சனை கிடையாது.
ஓ
பாசிப்பயிர் குழம்பு, பாசிப்பயிர் குழம்பு எவ்வளவு ஹெல்த்தியானது, நல்லது யாருக்குங்க பிடிக்குது.
ஏன் ஹெல்த்திமா?
ஆஹ்
எனக்கு பிடிக்கலன்றதை விட இப்ப அது சேர மாட்டேங்குது, அதுதான் பெரிய விஷயமா இருக்குது.
அதுனா பாசிப்பயிறு இப்ப நான் என்ன பண்றேன் தெரியுமா, முத நாள் ராத்திரியிலே தண்ணியில ஊற போட்டு தான் வைக்கிறேன்.
ம் ம்
ஊற போட்டு வச்சா அந்த கேஸ் எல்லாம் கொஞ்சம் குறையுங்கிறதுக்காக வெள்ளைப்பூடு நிறைய நச்சு போட்டு தான் தாளிக்கிறேன். இருந்தாலும் என்னன்னு தெரியல, வயசாயிட்டாலே இதெல்லாம் சகசம் தானே.
<laughs>
என்ன எங்களுக்கு ஆகாதனால ஒன்றும் ஆகலைங்க, கேஸ் பிரச்சனை எல்லாம் இல்லைங்க.
ஆமா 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 ஆமா. Right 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 right.
இப்ப பாருங்க, இதுல நான் எண்ணெயை ஊத்தி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கிருக்கேன். வெந்தயம் போட்டு இது வதங்கட்டேன்னா இன்னொன்னு அந்த போன் வந்துருச்சுப்பா.
ம் ம் வதங்கட்டும், அதுக்குள்ள போன் வந்துருச்சு எனக்கு.
ஆ பேசிட்டு வாங்க.
ம் ம் இது என்ன தனியா என்னமோ நடக்குதா?
ஆ
இது என்னது?
இது இருந்தா கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி மீன் பொரிக்கிறதுக்கு.
மீன் பொரியல் நடக்குதா? ஏமா இது கரிஞ்சு போச்சுமா?
கரியலை கரியலை ம் சிம்மில் தான் வச்சிருக்கேன், பயப்பட.
கரியலையா? சரி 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 சரி. ஏப்ப டிசைனா தான் வைக்கிறது. ஏன் ஒன்னு ரெண்டு அங்கிட்டு இங்கிட்டு அடிச்சா ஆகாதா?
அடியது மிளகா பொடி விட்டு தொலை,
மிளகா பொடி ஏதாச்சும் விட்டு வைக்குமா சொல்லும் போல. அல்ல பின்ன வேஸ்ட் பண்ணிட்டு இது கரிஞ்சிருமா இருக்க.
ஒன்னே வேஸ்ட் பண்ணக்கூடாது, சிக்கனை முக்கியம் போல இருக்குது.
சரினா இன்னைக்கு இவங்க பண்றாங்களா, நான் கையை விட்டு ஆட்டக்கூடாதுன்றதுக்காக அடக்கிக்கிட்டு இருக்கிறேன். சரியா? இங்க இருங்க இங்க இருங்க. எத்தனை பத்து கொடுத்தேன், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு தான் இருக்கு. அஞ்சு வெண்டிக்காய் இங்க இல்ல பத்து வெண்டிக்காய் பறிச்சு கொடுத்தேன் நம்ம செடியில இருந்து.
ஒண்ணு கூட கிடைக்காங்க, பத்துங்கிறாரு.
இந்த செடியில இருந்து பொரியல் வைக்கிற சொல்லி பத்து வெண்டிக்காய் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
பத்து வெண்டிக்காயில இப்ப நாலு தான் இருக்கு, பாக்கி எங்க வாயில போயிருச்சாமா?
பாக்கியெல்லாம் வாயில போயிருச்சு.
எங்க வீட்டுல இந்த பீட்ரூட்டு கேரட்டு வெள்ளரிக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுல பொரியலுக்கு போகுதோ இல்லையோ, இங்க போயிருது, இந்த வயித்துக்கு போயிருது.
எல்லாம் உள்ள போகுது. சரி விடுங்க.
ஆமா.
இப்ப இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு நாலு அஞ்சு பல்லு வெள்ளைப்பூடு.
ம். ம். ம்.
நேற்று வெள்ளைப்பூடு உரிச்சு போட்டனால பையன் மாத்தி மாத்தி வச்சான். இன்னைக்கு அரைச்சு ஊத்துனா மாத்தி வைக்க மாட்டேன், எல்லாம் சேர்ந்துரும்.
ம்.
அதனால வெள்ளைப்பூடு, இஞ்சி, தக்காளி இது மூணையும் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ!
இப்ப இதுல சேர்த்துக்கிறேங்க.
சரிம்மா, சரிம்மா.
இந்த வெங்காயம் அரைச்சேன் பாத்தீங்களா, சரி வெங்காயம் வதக்கினேன் பாத்தீங்களா, அதுல சேர்த்துக்கிறேன்.
ஆமா.
ஏன் இப்படி நான் அரைச்சு ஊத்துறேன்னா கொஞ்சம் குழம்பு திக்னஸ் கிடைக்கும் நமக்கு.
ஆ. நேத்து நம்ம அரைச்சு ஊத்தலையே, ஆனாலும் திக்கா இருந்துச்சே குழம்பு.
அது திக்காத்தே இருந்துச்சு.
அதுக்கு காரணம்? அதையும் சொல்லணும்ல.
அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் கொஞ்சமா தண்ணி கூட்டி வச்சோம், புரியுது.
ஓஹோ!
அதுவும் இல்லாம வாழம்புளி போட்டிருந்தோம். வாழம்புளி கரைச்சி ஊற்றும் போது நமக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் கிடைக்கும் என்னங்க?
அந்த திக்னஸும் கூட கிடைக்கும் என்ன? Right, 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 right. வாழம்புளி அப்படின்னா நம்ம ஊர் புளியம்பழம் இருக்குல்லங்க, நம்ம ஊர் புளியை தான் இங்க வாழம்புளின்னு சொல்லுவாங்க.
ஆ
நான் இங்க உள்ள கொட இங்க உள்ள புளியை கொடம்புளின்னு சொல்லிடுவாங்க இங்க. ஆனா நம்ம ஊர்ல வந்து பொதுவாவே புளின்னு தான் சொல்லுவாங்க.
இதுக்கு
ஏன்னா இருக்கிறது ஒரே புளி, அதனால புளி அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இங்கே வந்து இரும்பம்புளின்னு ஒன்று இருக்கு, கொடம்புளின்னு ஒன்று இருக்கு, வாழம்புளின்னு ஒன்று இருக்கு. வாழம்புளி வந்து நம்ம ஊர் புளியங்காய் புளிதே.
ம். நம்ம ஊர் புளி தான் அதான்.
இதுக்கு எத்தனை பேர் என்ன தூக்கிக்கிட்டு வர போறீங்களோ தெரியல.
<laughs>
ஆமா, ஒன்றும் தெரியாத பாப்பா அப்படின்னு வருவீங்க நீங்க எல்லாரும்.
புரியல, நிறைய பேத்துக்கு அது இருக்கு. நம்ம வாழம்புளின்னு இங்க வந்ததுல இருந்து சொல்லி பழகிட்டு, ஏன்னா சமைக்க ஆரம்பிச்சதே இங்கன்றதுனால எல்லா பொருளும் கேரளாவில இங்க மலையாளத்துல சொல்லியே பழகியாச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது.
நிறைய பேருக்கு அதுக்காக தமிழ் தெரியாம இருக்காதுங்க. இது பச்சை வடை போற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க, கொதிக்கட்டுங்க.
வேகட்டும் வேகட்டும் வேகட்டும், கொதிக்கட்டும். இது பாத்தீங்களா என்ன கா கருவேப்பிலை மரமே இதுக்குள்ளதான் இருக்கும் போல இருக்கு.
ஆ ரெண்டா இருக்கட்டும். மீன் பொரிச்சல்ல மணக்கலைனாலும் கருவேப்பிலையில மணத்துக்கட்டும். என்னங்க இதுக்கு பாத்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன்.
ஓ
இந்த ஒன்றரை ஸ்பூன் எண்ணெயிலே இதை பொரிச்சு எடுத்துருவேன்.
ஆ ரைட் ரைட்.
சரிங்களா? அதுதான் இந்த நோன்ஸ்டிக்கோட ஒரு பெனிஃபிட்.
ம் ம் சொல்லுமா சொல்லுமா, என்னமோ சொல்ல வந்து அதை சொல்லிடு.
கொதி வந்துருச்சுங்க.
ஆ கொதி வந்துருச்சு அப்படின்னு இங்க கேரளாவில மலையாளத்துல கொதி வந்துருச்சு அப்படின்னா எனக்கு வந்து சாப்ப சாப்பிட கொதி ஆயிருச்சு, ஆசை வந்துருச்சு, அதைத்தான் இங்க வந்து கொதி வந்துருச்சுன்னு மலையாளத்துல சொல்லுவாங்க.
வாங்க மஞ்சள் பொடி போட்டுருவோம். ஆஹ் நான் அதை கரெக்டாக தமிழ்ல தானே சொன்னேன்.
நீ தமிழ்ல தாம்மா சொன்ன, இங்க கொதிக்குது.
ஏன் குழப்புறாருங்க அவரு.
இல்லம்மா, நான் உறவுகளுக்கு சொல்றேன். கொதி அப்படின்னா ஒரு விருப்பம், அப்படின்னா கொஞ்சம் ஆசையாயிருக்கு அப்படின்னு அர்த்தம்.
பயங்கர கொதியாய் அப்படி எப்படி சொல்லுவாங்கன்னா, பயங்கர கொதியாயிலும் அப்படிம்பாங்க. அதே இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாங்க, என்ன கண் என்ன காண பயங்கர பூதியாய் அப்படிம்பாங்க.
ம்.
உங்களை எனக்கு பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சுன்னா பூதியாயின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆமா ஆமா, போடுமா.
வாங்க மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேங்க.
நேத்து நான் மஞ்சப்பொடி போடவே இல்லையே.
அடி தங்கம், அதை நீங்க அத்தை அரைச்சு கொடுத்த பொடி இருக்கு பத்தியலா, அதை சேர்த்திங்க.
ஓஹோ ஹோ
அதுலயே நமக்கு வந்து குழம்பு பொடிங்கும் போது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குற மாதிரி எல்லாம் சேர்த்து நிறையா, அதனால நான் போடலை.
மஞ்சப்பொடி எல்லாமே சேர்த்துருப்பாங்க என்ன?
இது வந்து ம அந்த பொடியே தேவையில்லைங்க, வெறும் மல்லி பொடிங்க, தனியா தூள்னு சொல்லுவோம் பாருங்க, அது நான் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன்.
ஓகே. ஆமா ஆமா ஆமா. ம்.
இனி காரத்துக்கு வெறும் மிளகா,
இதுக்கு ஏன் தனியா தூள்னு பேர் வந்துச்சு? யாரு கூடயும் சேராதனால தனியா இருக்கிறனால தனியா தூளோ?
தெரியல தங்கம், வெறும் மிளகா பொடிங்க.
ஆ, இது மிளகா பொடி. ம்.
நாங்கள் காஷ்மீர் மிளகா பொடி யூஸ் பண்ணல.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனாலே யூஸ் பண்ணல.
ம்.
நம்ம கலரே பிடிக்காது.
ஆமா ஆமா, நமக்கு கலருனாலே நமக்கு ஆகாது.
கணக்குக்கு ரெண்டு கணக்குக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா குட்டி குட்டி ஸ்பூனுங்கிறனால ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேங்க.
ரெண்டு ஸ்பூன்றியே நாலு வட்டம் வந்துச்சேக்கா அப்படிப்பாங்க.
இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டேன்.
ஓகே.
ஓகேவா? இப்போ இதை நம்ம
ம் ம் ம். நல்லா எண்ணெய் எண்ணெய் திரிஞ்சு வர்ற வரைக்கும் சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இது இதுல என்ன தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா தெரிஞ்சிரும்.
ஆட்டோமேட்டிக்காக பிரியும் இதுவே. இது கொஞ்ச நேரம் பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்குவானே.
வதக்குவோம் வதக்குவோம் வதக்குவோம்.
ஆ
இது என்னது?
அது குழம்பு மீன் கழுவி வச்சிருக்கேன் மஞ்சப்பொடி போட்டு.
மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சிருக்கீங்களா?
ஆ
சந்தோஷம். இன்னைக்கு வாங்கின மீன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, இன்னைக்கு வந்து வட்டா அப்படின்னு இங்க சொல்றாங்க.
ஆ ஆ
நம்ம ஊர்ல அந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க தெரியல. ஏன் உங்க ஊர்ல மீன் பேர் கூட தெரியாம இருப்பியான்னு கேட்காதீங்க. நான் ஒரு நாள் ஒரு பொழுது கேரளா வர்ற வரைக்கும் மீன் வாங்கலாம் நான் போனதில்லை.
ஆமா,
ஏன்னா ஒரு இருபது இருபத்தோரு வயசு இருபத்தி மூணு வயசுல நான் இங்க வந்துட்டேன். அதனால அட இருமா வரேன் வரேன் பேசுறதை முடிச்சுக்கிறேன்.
உள்ள வந்துட்டு பேசிட்டு தங்கம்.
ஒரு இருபத்தி மூணு வயசுல நான் வந்துட்டதுனால எனக்கு வந்து அந்த பேர் தெரியல, அந்த மீனோட பேர்லாம் தெரியல. இப்போ இங்க போய் வாங்கும்போது நம்ம இது என்ன மீனுன்னு கேட்கும்போது அவங்களே சொல்லிடுவாங்க, வட்டை, பாறை, சிலுக்கு, அயில, மத்தி, அந்த மாதிரி அவங்களே பேர் சொல்லிடுவாங்க.
நீங்க நீங்க பேச வேண்டிய டைலாக்க உள்ள வந்து பேசினா தானே நல்லா இருக்கும்.
ஏன் எத்தனை தடவை கேமரா வச்சுக்கிட்டு நீ பேசி இருக்கிற?
ஆ சரி உள்ள வாங்க.
அந்த மாதிரி பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
என்னைய மட்டும் பார்க்க நிறைய பேர் இல்ல, உங்களை பார்க்கத்தே பகுதி பேர் இருக்காங்க.
ம் ம்
ரெண்டு பேரையும் சேர்த்து பார்த்தாத்தே நல்லது. ஆமாவா இல்லையா? ஆ
இப்ப அவங்க சொல்லியிருப்பாங்க, நீ ஆமாவா இல்லைன்னு கேட்டோன்னே அங்க பாக்குறவங்க சொல்லுவாங்க ஆமாக்கா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
வாங்க வாங்க.
இது என்னதுமா?
இதுதாங்க கொடம்புளின்னு சொல்லுவோம்.
கொடம்புளி.
ஆ
ம் கொடம்புளி இல்லைங்க, இதுக்கு பேர் குடம்புளி. ம் குடம்புளி.
குடம்புளி.
இதுல எத்தனை போட போறப்ப?
நான் தான் குட்டி குட்டியா இருக்கு பாருங்க, இந்த மாதிரி குட்டியா ரெண்டு போடுறேன்.
ஆ ஆ
ஏன்னா ஏற்கனவே நான் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன்.
ம் ம்
இல்லைன்னா ஒரு குட்டியை வச்சுட்டு ஒரு பெருசும் ஒரு சிறுசும் போடுறேன்.
ஆ அப்படி போடு.
இப்போ எவ்வளோ மீன் வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அரை கிலோவா முக்கால் கிலோ வாங்கிட்டாங்க.
மொத்தம் ஒரு கிலோ இருந்துச்சு, எல்லாத்தையும் வெட்டி கிட்டி ஒரு ஆமா ஆமா ஆ
ஆ கால் கிலோ போட்டுருப்பேன், முக்கால் கிலோ போட்டிருக்கேன். நீங்க முக்கால் கிலோ குடம்புளிக்கு இந்த ரெண்டே முக்கால் கிலோ மீனுக்கு இந்த ரெண்டே ரெண்டு குடம்புளி போடுறேன்.
முக்கால் கிலோ மீனுக்கு.
இப்படி போட்டோம்னா நம்ம எடுத்து மாற்ற தேவையில்ல. ஆஹ் குழம்புக்குள்ளே கிடக்கிறதோறும் இந்த புளியை எடுத்து சாப்பிட்டுக்கலாம், கொலஸ்ட்ரால் குறையும். ஆஹ் சிலப்போ புளி கூடுது அப்படின்னா எடுத்து மாத்திட்டு கழுவி போட்டு வச்சுக்குவாங்க மறுநாள் குழம்புக்கு வைக்கிறவங்க.
ஆமா ஆமா. இதுல இருக்க இருக்க புளி கூடிக்கிட்டே தாங்க இருக்கும். குழம்புல கடக்கிற வரைக்கும் புளி கூடிக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமா, இருக்க இருக்க புளி கூடும், கூடிக்கிட்டே தான் இருக்கும். சாப்பிடும்போது நம்ம எடுத்து வச்சு சாப்பிடலாம். ஓகேவா? இப்போ இதை கழுவி போட்டு இந்த பாருங்க என்ன பிரிஞ்சிருச்சு.
எஸ் எஸ் எஸ். பிரிஞ்சிருச்சாமா?
ஆ பிரிஞ்சிருக்கா?
ஆஹா.
இப்போ இதை கழுவி போட்டு இதில் போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணியை நான் ஊற்றிக்கிறேங்க.
ஆமா ஆமா. ம் ம் Okay Done.
Okay done.
இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறாங்கங்க.
கல்லுப்பு போட்டுக்கிறேங்க.
ஆமா, குடம்புளி போட்டுட்டாங்க, தண்ணியும் ஊத்திட்டாங்க. இப்ப அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டிருக்கிறாங்க.
நல்லா மொடா தண்ணியை ஊற்றி வச்சிருக்கேன் பாருங்க.
தெரியுது தெரியுது, அங்க இருந்து பார்க்கும் போதே தெரியுது கிணத்துக்குள்ள தண்ணி கிடக்குற மாதிரி.
என்ன தெரியுது?
இல்ல இல்ல கிணத்துக்குள்ள நாலு தவளை கிடக்கும்ல, அந்த மாதிரி கிடக்குது அந்த மீன். ஓகே, குழம்பு மீன் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம்
என்ன குழம்பு மீன் ஊ குழம்பு போட மீனை போடலைங்க. தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். சுட்டு பிடிச்ச கையை வேற.
ஏன்
ம் தெரியல, சட்டியை அங்கிட்டு போய் துடைக்கிறோம்னு கொஞ்சம் நேரம் சட்டி.
இந்த பொதுவாகவே லேடிஸ்க்கு வந்து அந்த வேடு வேடு அடுப்புல பாத்திரம் இருக்கும்போதே அந்த துணியை அப்படி இழுத்துக்கிட்டு இப்படி துடைக்கிறது வந்து அது எல்லாத்துக்கும் உள்ளதுதான். அதனால அது டப்புக்கு டப்புக்குன்னு கையை சுட்டுக்குவாங்க எல்லாரும். சரி ஓகே, எல்லாரும் அண்ணனுக்கு உடம்பு எப்படி இருக்கு பாப்பா.
பேசுங்க பேசுங்க.
அண்ணனுக்கு உடம்பு இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லையா, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அப்புறம் புதன்கிழமை அன்னைக்கு இந்த எக்கோ டெஸ்ட் எடுக்க போகணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. புக் பண்ணிருக்கு, இன்னை இன்னைக்கு போகல, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை புக் பண்ணிருக்கு. நாளைக்கு போய் எக்கோ டெஸ்ட் எடுத்துட்டு வரலாம்னு இருக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. அதனால யாரும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு என்னன்னா எனக்கு என்னன்னு சொல்றவங்களும் இருப்பீங்க. இல்ல இருந்தாலும் கேட்ட அந்த உறவுகளுக்காக சொல்லிக்கிறேன். ஓகேவா? ம் ம் ம்
நாளைக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. இவர் வரலைனாலும் வடியில ரெண்டு அடி.
இடுப்புல தூக்கி வச்சுட்டு கொண்டு வர, இடுப்புன்னு இங்க ஒண்ணு இருந்தாக்க தூக்கி ஏறி உக்காந்துடலாம்.
ஹலோ, இப்ப நாங்கெல்லாம் இடுப்பு ஆயிருச்சு, இடுப்பு ஆக்கி
இடுப்பு அப்படின்னு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்க சொல்லணும் உனக்கு இடுப்புன்னு ஒண்ணு இருக்குதுமா அப்படின்னு நாங்க சொல்லணும்.
இல்லையாங்க இல்லையாங்க, இவருக்கு இன்னும் நான் வத்தனா தாங்க ஒத்துக்குவாரு.
என்னங்க உம் இப்ப அப்படி எப்படி பாத்தீங்களா, எப்படி உங்ககிட்ட தூண்டி விடுறத பாருங்க.
இன்னும் இன்னும் நான் வத்தி இல்லையா நான் இடுப்பு மாதிரி ஆனாத்தே இவருக்கு பிடிக்குமா.
ம் அப்ப என்னால உன்னால என்னை தூக்க முடியாது.
நான் ஆ
எனக்கு அப்படி இல்லையான மாதிரி நீ ஆயிட்டினா என்ன, என்னை உன்னால தூக்க முடியாது.
ஆ
இப்ப இருக்கிற கண்டிஷன் மாதிரி இருந்தா தான் நீ என்னை தூக்கிக்கிட்டு போறதுக்கு உனக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆ ஆ சேச்சி,
ம்
இது இப்படி கம்மியாக எண்ணெய் ஊற்றினாலையும் ஈஸியாக வருங்க. அப்படி திருப்பி விடுறதுக்கு ஈஸியாக வரும். நமக்கு ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. ஒட்டி பிடிக்கும், பிஞ்சு வரும் அப்படிங்கிறதெல்லாம் தோணாது. அது இந்த பாத்திரங்கிறனாலன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மீன் பொரிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இந்த மாதிரி பாத்திரத்தை வச்சுக்குவேன். எண்ணெய்க்கு வந்து நமக்கு எண்ணெய் ரொம்ப செலவு கம்மி. பார்த்தீங்களா?
ம் ம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு. ஆனா இந்த மீன் என்னன்னு பாருங்களேன், ஹார்ட் சைஸ்லயே இருக்குதுங்க இந்த மீன். இந்த மீன் பாத்தீங்கன்னா அப்படி ஹார்ட் சைஸ்லயே இருக்கு மீன் எல்லாமே. பாருங்க, தெரியுதுங்களா? அவங்க அந்த ஷேப்ல நறுக்கி கொடுத்துருக்குறாங்க. அவ அவங்ககிட்ட நான் சொன்னேன், அவங்ககிட்ட நான் சொன்னேன் என் காதல் மனைவிக்கு கொடுக்கணும் அந்த மாதிரி வெட்டி கொடுங்கன்னு சொன்னதுனால ஹார்ட் ஷேப்ல எடுத்து கொடுத்துருக்குறாங்க.
நம்ம ஊர்ல மீன் பொரிக்கும் போது நான் பார்த்துருக்கேன், நிறைய வடச்சட்டிக்குள்ள எண்ணெயை ஊற்றி அதுக்குள்ள போட்டு தான் பொரிப்பாங்க.
ம் ம்
அப்போ வந்து எண்ணெய் அதிகமாக செலவாக சான்ஸ் இருக்கு. நான் இப்படி பொரிச்சே கொலஸ்ட்ரால் வந்துருச்சுன்னு சொல்றாங்க இவருக்கு.
ம் ம்
ஆனா நாங்க அப்படி நம்ம ஊர்ல வாரத்துக்கு ஒருக்கா தானே செய்யறோம். இங்க அப்படியா டெய்லி மீன் இறைச்சியுமா தின்னு தின்னுதே கொலஸ்ட்ரால் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, இப்ப கிட்டன்ஸ்ல எல்லாம் நம்ம இறைச்சி எடுக்கவே இல்லைங்க.
மீன் எடுத்து ரொம்ப நாளாச்சு.
இருந்தாலும் மீன் எடுத்தும் ரொம்ப நாளாச்சு.
இப்பதான் நேத்தும்
நீங்க கூட கேட்டிருந்தீங்க, மீன்லாம் உங்களுக்கு கிடைக்காதா, வெறும் சிக்கனா திங்கிறீங்களேன்னு கூட கேட்டிருந்தீங்க.
ஆஹ் நேத்து இன்னைக்கும் மீன் எடுத்திருக்குது.
மீன் சரி, சிக்கன் ஞாபகம் வரும்போது நம்ம மீன் எடுத்துக்கோமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். ஓகேவா? சரி, மீன் எடுத்துட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டாலும் தம்பிக்கு ரெண்டு மூணு கஷ்டம் பொரிச்சு கொடுத்துட்டாலும் அவன் சாப்பிட்டுக்குவானே அப்படின்னு.
மீன் வந்து நம்ம குழம்பு வச்சு தானே சாப்பிட்றோம்.
இந்த வாரம் வேற நிதின் வர்றான். இந்த வாரம் வெள்ளிக்கிழமெல்லாம் தங்கம் வந்துருவான்.
நிதின் வந்தா மீன் கண்டிப்பா வாங்கணும், ஏன்னா அவனுக்கு மீன் ரொம்ப பிடிக்கும்.
தங்கம் அவன் வந்து அவனை பார்த்து ஒன்றரை மாசத்துக்கிட்ட ஆகி போச்சு.
ஆஹ்
வருவான். வந்த உடனே அவனுக்கு பல்லு எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு நாள் தான் இருப்பான். ஒரு நாள் இருந்துட்டு மறுநாள் காலையில கிளம்பி, வெள்ளிக்கிழமை நைட்டு வருவான், சனிக்கிழமை இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம்லாம் கிளம்பிடுவான் நினைக்கிறேன். இல்ல திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை லீவுன்ற மாதிரி சொல்லியிருந்தான். என்னன்னு தெரியல, பாப்போம், வரும்போது தெரியும். ஆஹ்
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க பேசுங்க.
வரும்போது தெரியும். ஓகேவா?
அப்புறம் அக்கா ஜிமிக்கி நல்லா இருக்கு, நீங்க ஜிமிக்கியே போடுங்க அப்படின்னு இருக்கீங்க.
அப்புறம் ஆ சொல்லு.
இது வந்து ஃபேன்சிங்க, தங்கம் கிடையாது, ஃபேன்சி.
ம் ம் ம்
தங்க ஜிமிக்கி இருக்கு என்கிட்ட. காதை இழுத்துருமே. இப்ப பாத்தீங்கன்னா வீடியோ முடிச்சுட்டு நான் கழட்டி வச்சிடலாம். தங்கத்தை அப்படி ஓயாம கழட்டி கழட்டி மாட்டிக்கிட்டு இருக்க வேண்டாமேன்ட்டு நான் அதை போடலை.
அந்த தோட்டத்தான் போட்டுக்கிறேன். காது இழுக்கிற ஒரே காரணத்துக்காக நான் ஜிமிக்கி போடல, தப்பா நினச்சிக்காதீங்க. ஓகேங்களா? அப்புறம் நிறைய பேர் நிறைய பேர் ஜிமிக்கி போடுங்கன்னு சொன்னனால நேற்று இன்னைக்கு நான் ஜிமிக்கி போட்டேன்.
ஓகே ஓகே, நாங்க எதுக்குமா உன்னை தப்பா நினைச்சுக்க போறோம்?
ஓகேங்களா? ஓகே, நன்றி.
நேத்து போட்ட ஜிமிக்கி இத்தா தண்டி ரெண்டு பக்கம் டிண்டுக்கு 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 டிண்டுக்குன்னு ஆடிச்சு கடந்துகிட்டு லைவ் முடியறதுக்குள்ள ஆடுன ஆட்டத்துக்கு பாத்தீங்களாக்கு காது கொஞ்சம் இழுத்துருந்துச்சு.
ஆ
அந்த கம்மல் நினைச்சுக்கோங்களேன், லைவ் முடிச்சு கலட்டும் போது இந்த பக்கத்துல இந்த பக்கம் ஃபுல்லா பாத்துருந்துருக்கலாம், அந்த மாதிரி இருந்திருக்கும். இப்ப அப்படித்தான் இருக்குது.
ஆ
ஓட்டை பெருசா இப்படித்தனமா இருக்குது.
இல்லை, இருக்கு இருக்கு, நம்ம பட்டன் போட்டுலாம் மாட்டிக்கிடுவோம். என்ன செய்ய, வாய் பெருசாயிருச்சுல.
ஆமா ஆமா. ஆனா இது சில பேர் தச்சுக்கிறாங்க போய்கிட்டு, ஆனா அது நமக்கு செட் ஆகாது. அது தச்சாலாம் சரிப்பட்டு வராது. அதனாலதான் கொஞ்சம் லைட் வெயிட்டா போட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும், உனக்கும் சேஃப்டியா இருக்குமா காதுக்கு அப்படின்றதுக்காக தான் லைட் வெயிட்டா வாங்கி கொடுத்துருக்கு. என்னாச்சுமா இங்க மழை வருது?
சரி, ஓகே, அது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம காமிப்போம். கட் பண்ணிக்கோங்க.
ம், கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
மீன் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ மீன் எடுத்து போட்டுக்கிறேன்.
போடுமா போடுமா போடுமா.
இப்போ குழம்பு போட்டு சரி இருங்க, டெலிட் பண்ணிருங்க.
இல்ல வேண்டாம் சொல்லு.
இப்போ குழம்புல மீனை போட்டுட்டேங்க.
ஆ ஆ
இப்போ நம்ம சிம்மில் வச்சிருவோங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் இருந்து வேகட்டுங்க.
ரைட்டுங்க,
கொஞ்சம் நேரம் சென்று காமிக்கிறேங்க.
right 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 okay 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 okay.
ஓகேலாங்க?
கொஞ்ச நேரம் சிம்ல வைக்கணும், ஏன்னா மீன் உடஞ்சிருன்றதுக்காக எல்லா மீனையும் இதில் போட்டாச்சு.
ஓகேங்க. ஆமாம், ஆ
போட்டுட்டு அங்கே சிம்ல இருக்கட்டும்.
ஆமாங்க.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா அது பொரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அமர்த்தியாச்சா?
இல்லை இல்லை, சிம்மில் வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன்.
இன்னுமே தான் அமர்த்தணும். பார்த்து நான் சொன்னேன்ல ஹார்ட் சைஸ்ல இருக்குன்னு, பார்த்துக்கிட்டீங்களா?
ஆ சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
ரைட் ரைட் ரைட்டு.
அதுவும் நான் எப்பவுமே மீன் பொரிக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிம்மிலே தான் வச்சு பொரிப்பேங்க. அதிக ஸ்பீடில் வச்சு பொரிக்க மாட்டேன், சிம்மிலே வச்சு தான் பொரிப்பேன்.
ம், ஓகே ஓகே ஓகே.
ஆ சரி, ஓகே, இதை சிம்மில் வச்சிடுறேன். அது வாட ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பாத்திரத்தெல்லாம் தரப்பட தரப்படன்னு விளக்கிடுவோம்.
ஆகட்டும் ஆகட்டும். என்ன பாத்திரம் கிடக்குன்னு தரப்புற தரப்புறன்னு விளக்குறது.
இந்த மீன் இருந்த பாத்திரம்
ஆக ரெண்டு பாத்திரம் தானே கிடக்குது.
அதுதான், அதை விளக்கிட்டோம்னா அந்த இடம் கொஞ்சம் கிளீனா இருக்கும்ல. என்ன
இப்ப என்னமோ இங்க துரு பிடிச்சு கிடக்குற மாதிரி தான். சரி கிளீன் பண்ணுமா கிளீன் பண்ணுமா.
குழம்பு ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க.
ம், இப்பதான் பினிஷிங் ஆச்சு. இந்த நாலு கருவேப்பிலைய போட்டதுக்கு அப்புறம் தான்ப்பா பினிஷிங்கே ஆச்சு. ம் ம் ஆ ஆ காமிக்கிறேன் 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 காமிக்கிறேன்.
ஐயோ நல்லா இருக்கு. காமிங்க, உடையாது காமிங்க, ரொம்ப நக்கல் பண்ணாம. இதுக்கு மேல எப்படி தேவை வைக்கிறதுன்னா கொஞ்சம் வத்திருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் குழம்பு நல்லா கெட்டி ஆயிரும்.
ம் ம்
தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதுமா தெரியுதுமா தெரியுதுமா.
ஆ நல்லா ஆயிருச்சு. இதுல தேங்காய் அரைச்சி ஊத்துறவங்க இருப்பாங்க, நாங்க தேங்காய் அரைக்க மாட்டோம்.
ம் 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 ஆமா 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 ஆமா.
ஓகேங்களா? பெரிய குடும்பம், பெரிய டிக்கெட்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து இருபது பேர் இப்போ நாங்கள் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகணும்னு வச்சுக்கோங்க, அப்போ இந்த இந்த குழம்புலாம் பத்தாது. இந்த பெரிய குண்டா, இந்த கிரைண்டர் குண்டா இருக்கு பாருங்க,
அண்டா அண்டா அண்டால வாங்கி அண்டா வாங்கி தான் நம்ம சமைக்கிறது. இந்த மேல இருக்கு பாருங்க அது.
அந்த மாதிரி அந்த மாதிரி குண்டான்ல சமைச்சா கூட குழம்பு இருக்காது.
ம்,
லாஸ்ட்ல குழம்பெல்லாம் எங்கிட்டு போகுதுன்னே தெரியாது. அதனால அரை குடம் தண்ணியை தூக்கி ஊத்துவேன். ஆஹ் அப்படி வைக்கணும்.
ரைட் ரைட். தண்ணியா வச்சாலும் நல்லா டேஸ்டா இருந்தா சரி தானம்மா.
ஆஹ்
ம் ம் ஆமா ஆமா.
சாப்பிட்டுருக்கிறாரு. சரி வாங்க சேர்த்து. அப்போ இன்னைக்கு நம்ம வீட்டு குழம்பு பார்த்துருப்பீங்க. இதுல என்ன குறைபாடு இருக்குங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா நான் திருத்திக்கிறேன்.
ஓகே, முடிஞ்சாத்தேன், இல்லாட்டி நீ திருந்த மாட்டேன்னு எங்களுக்கே தெரியுமே.
ஓகேங்களா? முடிஞ்சா திருத்திக்கிறேன்.
நாங்க எதுக்குக்கா உனக்கு சொல்ல. இன்னைக்கு மீன் குழம்பு எல்லாரும் பார்த்திருப்பீங்க. என்னமோ எங்களுக்கு மீன் குழம்பு வைக்க தெரியாத மாதிரியும் இவங்க சொல்லி கொடுத்துட்டே நாங்க வைக்க போறது மாதிரியும் அப்படின்னு நினைப்பீங்க.
இல்ல, நிறைய பேர் நிறைய வெரைட்டியா வைப்பீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க வைக்கிற ஸ்டைல் பிடிக்கும்.
ஆமா, நாங்க வைக்கிற வெரைட்டி நாங்க சொல்லி காமிச்சிட்டோம்.
ஏன் வெளியில கொடுத்தா அசிங்கத்தனம், அதனால வீட்டுக்குள்ள வச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
அக்கம் பக்கத்துல வாங்கினாக்கும் மறுநாள் பாத்திரத்தை கொடுக்கும்போது ஒரு சீட்ல எழுதி உள்ள போட்டு கொடுப்பாங்க, நல்லா குழம்பு வச்சு உன் குடும்பத்துக்கு கொடுமா அப்படின்னு சொல்லி உள்ள ஒரு சீட்டை போட்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ அவ்வளவு மோசமெல்லாம் இருக்காதுங்க.
அதனால நாங்க கொடுக்கறது கிடையாது. சரியா? ரைட் ரைட் ரைட்டு. ம்
ஒரு நூற்றுக்கு பத்து மார்க் போடுற அளவுக்கு இருக்குங்க.
இருக்கும் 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 இருக்கும்.
ஏன்னா
நூத்துக்கு தொண்ணூறு மார்க்கே போடலாம். நல்லா தாங்க இருக்கும். நமக்கு பிடிச்சா பார்த்தா தான் நம்ம சமைக்கிறதே.
ஆமா, ஏங்க எங்க எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி குழம்பு வைக்கிறவங்க டேலண்ட்டு, யாருக்குமே பிடிக்காதவங்க வைக்கிறவங்க அதை விட டேலண்ட்டு.
அக்கம் பக்கத்துக்கு பிடிச்சிக்கிறான்னு நம்ம பார்க்க கூடாது. ஓகேவா? அதுவும் ஒரு டேலண்ட் தாங்க.
அதுவும் ஒரு டேலண்ட். எப்படின்னு கேளுங்க.
ம்
என்ன திட்டுனாலும் உதுத்துட்டு போறோம்ல அப்படிங்கிறதுக்கு சொல்றேன்.
ரைட் ரைட்.
ஓகேவா? சரி, ஓகே.
ம் ம்
முடிஞ்ச முடிஞ்சு நம்ம குழம்பு பார்த்துருப்பீங்க, எங்க அரட்டையும் பார்த்துருப்பீங்க. இதுல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, ஏத்துக்கிறோம், திருத்திக்க ட்ரை பண்றோம்.
கண்டிப்பா சொல்லுங்க, நாங்களும் திருத்திக்கிறோம்.
ஓகேங்களா?
ஓகேவா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.